பாடலும் வரலாறும் பாகம் ஒன்பது. நல் மீட்பர் பட்சம் நில்லும். பாமாலை எண் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது. Stand up, stand up for Jesus. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வாக்கியம். சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் பிலடெல்பியா நகரில் டட்லி டைங் என்னும் குருவானவர் பிரசன்ன தேவாலயத்தில் சர்ச் ஆஃப் the Epiphany திருப்பணியாற்றி வந்தார். அக்காலத்தில் ஐக்கிய நாடுகளில் உள்ள தோட்ட முதலாளிகள் ஏராளமான அடிமைகளை பயன்படுத்தி திரண்ட பணம் சம்பாதித்து வந்தனர். டைங் போதகர் இம்முறையை வெறுத்ததுமன்றி அடிமைகள் வைப்பது பெரும் பாவம் என்று தனது பிரசங்கங்களில் சுட்டிக்காட்டினார். சபையாரில் பலர் அடிமைகள் வைத்திருந்ததால் அவர்கள் போதகரை பகைத்தனர். இதன் விளைவாக குருவானவர் அந்த ஆலயத்தை விட்டு விலக வேண்டி வந்தது. ஆனால் அவரது கொள்கையை ஆதரித்த சில நண்பர்கள் அந்நகரிலேயே ஒரு பெரிய அறையை வாடகைக்கு அமர்த்தி குரு குருவானவர் தன் ஊழியத்தை தொடர்ந்து நடத்த ஏற்பாடு செய்தனர். ஓர் ஓய்வு நாளில் அவர் ஐயாயிரம் பேருக்கு அதிகமான சபையாருக்கு, புருஷராகிய நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம், இதன் அடிப்படையில் எழுப்புதலான ஓர் அருளுரையை ஆற்றினார். ஆராதனைக்கு பின் சபையாரில் சுமார் ஆயிரம் பேர் மனம் மாறுதல் அடைந்து தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு சேவை செய்ய வாக்களித்தனர். மூன்று நாட்களுக்கு பின் புதன்கிழமை அன்று டைங் போதகர் அந்நகரில் உள்ள ஒரு விவசாய பண்ணையை பார்க்க சென்றார். அங்கு ஓர் இயந்திரத்தை இயக்கிக் கொண்டிருந்த குதிரையை போதகர் தட்டி கொடுக்கும்போது அவரது சட்டையின் கை ஒரு சக்கரத்தில் இழுக்கப்பட்டு கை துண்டா துண்டிக்கப்பட்டது. மறு ஞாயிற்றுக்கிழமை அன்று அவர் மரண தருவாயில் இருக்கும்போது தமது சபையாருக்கு ஏதாவது செய்தி கொடுக்க விருப்பமுண்டா என்று அவரை கேட்டபோது, கிறிஸ்துவுக்காக எழுந்து நிற்க சொல்லுங்கள், tell them to stand up for Jesus என்றார். இதுவே அவர் பேசிய கடைசி வார்த்தைகள். குருவானவரின் நண்பரான ஜார்ஜ் டஃபீல்டு பண்டிதர் இவ்வார்த்தைகளை கேட்டவுடன் உணர்ச்சி வசப்பட்டு நல் மீட்பர் பட்சம் நில்லும் என்னும் பாடலை எழுதினார். டைங் போதகரின் அடக்க ஆராதனையில் டஃபீல்டு பண்டிதர் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுதலை குறித்து எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து உள்ள வசனங்கள் ஓர் எழுப்புதலான பிரசங்கம் செய்து இறுதியில் தாம் எழுதிய நல் மீட்பர் பட்சம் நில்லும் என்னும் பாடலையும் வாசித்தார்.
பின்னர் இப்பாடல் வெப் என்பவரால் அமைக்கப்பட்ட மார்னிங் ஸ்டார் என்னும் ராகத்துடன் வாலிபர் கூட்டங்களிலும் திடப்படுத்தல் ஆராதனையிலும் பற்பல மொழிகளில் பாடப்பட்டு வருகிறது. இதை எழுதிய ஜார்ஜ் டஃபீல்டு பண்டிதர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி அமெரிக்காவில் பென்சில்வேனியா மாகாணத்தில் கார்லைல் நகரில் பிறந்தார். ஏல் பல்கலைக்கழகத்திலும் பின்னர் வேத சாஸ்திர கல்லூரியிலும் பயின்று ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு நியூயார்க் நகரில் தமது குருத்துவ ஊழியத்தை ஆரம்பித்தார். அவரது முன்னோர்களில் பலர் குருத்துவ ஊழியம் செய்திருந்தனர். பின்னர் வேறு சபைகளில் தொடர்ந்து ஊழியம் செய்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஓய்வு பெற்றுக்கொண்டார். அவரது சிறந்த வேத அறிவை பாராட்டி நாக்ஸ் கல்லூரி அவருக்கு கௌரவ பண்டிதர், டாக்டர் ஆஃப் டிவினிட்டி பட்டம் அளித்தது. அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஆறாம் தேதி ப்ளூம்ஃபீல்டு நகரில் காலமானார். கர்த்தர் தந்த இவ்வெழுப்புதலான பாடலுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.